கடந்த சுமார் 10 தினங்களுக்கு முன்பாக 4ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவி படிப்பை முடித்துவிட்டு வீடு திரும்புகின்ற பொழுது வழியிலே ஒருவர் அந்த குழந்தையிடத்திலே பாலியல் வன்கொடுமை செய்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 10 நாட்கள் ஆகியும் சம்பந்தப்பட்ட நபரை இதுவரை கைது செய்யாமல் இருப்பதை கண்டிக்கின்ற வகையிலும் அந்த குழந்தையை பெற்ற பெற்றோர்களுக்கு ஆறுதல் சொல்வதை சொல்லி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்றத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar ஆலோசனையின்படி, அவருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் 3 பேர், அதே போன்று மாவட்ட கழகத்தின் செயலாளர்களை எல்லாம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்ட குழந்தை என்னுடைய பெற்றோரை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அவர்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் என்ன உதவியாக இருந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னதை அவரிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அதே போன்று இதற்கு காரணமான அந்த சம்பந்தப்பட்ட நபரை உடனடியாக கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று இன்றைக்கு tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கை. அதை இன்றைக்கு இந்த ஆளுகின்ற இந்த விடியாத அரசு பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு, அந்த குடும்பத்திற்கும், அந்த குழந்தையை இப்படி ஆளாக்கி இருக்கக்கூடிய அந்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் அதற்காக போராடுவோம். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது போல அவர்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
காவல்துறை என்ன சொல்றாங்க?
காவல்துறையை பற்றி நாங்கள் ஒன்றும் விசாரிக்கல. நாங்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையோட பெற்றோரை தான் நம்ம சந்திச்சிருக்கிறோம். அடுத்தபடியாக காவல்துறை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை அறிந்து எங்களது பொதுச் செயலாளர் இடத்தில் நாங்கள் சொல்லுவோம்.
சார், இப்போ 10 நாளா பாத்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க.
அதிமுக சார்
இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நம்பர் கொடுத்து பொதுமக்கள் உதவ வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு நீங்கள் அந்த அரசாங்கத்தை பற்றி நீங்கள் தான் ஊடகங்கள் தான் நீங்கள் சொல்லணும். ஏனால் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு 4 வயது 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழல். ஆனால் இன்றைக்கு காவல்துறை நடவடிக்கை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பத்திரிகையும் ஊடகத்துறை நீங்கள் தான் எடுத்துச் சொல்ல வேண்டும்.
நீங்க நிதி கொடுத்துருக்கீங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணுவீங்களா?
அதாவது அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையை மருத்துவ செலவுக்காக கொஞ்சம் உதவி செஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி இன்னும் அந்த குடும்பத்திற்கு எந்த தேவையானாலும் எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக உறுதியாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் அந்த பெற்றோரிடத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
சார், மேலும் காலதாமதம் ஆகிற பட்சத்துல அதிமுக அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டம் போராட்டம்.
நிச்சயமா அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் அவரே அறிவிப்பார்கள். நிச்சயமாக பாதிக்கப்பட்ட குழந்தைக்கும் அந்த பெற்றோருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது போல நாங்கள் என்றைக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்